வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆன்லைனில் புது ஓட்டர் ஐடி இப்போ உள்ள நடைமுறைப்படி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓட்டர் ஐடி பற்றி நம்ம நிறையா தகவல் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் புது ஓட்டர் ஐடி எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இதுக்குண்டான வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதிலே உங்களுக்கு வந்து ஐடி க்ரியேட் பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ ஐடி க்ரியேட் பண்ணுறது எப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த ஐடியை க்ரியேட் பண்ணி லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லாகின் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. அதில் வந்து போ உள்ளே போனோன்னே ஸ்டேட் கேட்கும். தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த மாவட்டத்தில் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எந்த அசம்பிளி வரும். இப்போ நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் வந்து நிறைய அசம்பிளி இருக்குது. ஸோ உங்களோட அட்ரஸ்க்கு வந்து எந்த அசம்பிளி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா, இந்த அசம்பிளி செலக்ட் பண்ணுறதுல மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ மறுபடியும் நீங்கள் ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ரீ அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே நெக்ஸ்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுக்கணும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் அந்த நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் அடுத்த பேஜ் வந்து அடுத்த வந்து நீ அடுத்த ஆப்ஷன் வந்து நீங்கள் டைப் பண்ண முடியும். அப்புறம் அப்ளிகண்ட்டோட நேம் கேட்டிருக்கோம். ஆதாரில் என்ன ஸ்பெல்லிங் இருக்கோ அஸ் பர் ஆதார் படி அந்த ஸ்பெல்லிங்கை நீங்கள் அக்யூரேட்டாக அப்படியே டைப் பண்ணணும். டாட் இருந்துச்சுன்னா டாட் வைக்கணும். இன்சில் எங்கிட்ட இருக்கோ, ஃபஸ்ட்டில் இருக்கோ லாஸ்ட்டில் இருக்கோ அந்த இன்சில் போடணும். ஆதாரில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிட்டு கீழே தமிழில் உங்களுக்கு நேம் ஷோ ஆகும். தமிழ் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதை நீங்கள் எடிட் பண்ணி கரெக்ஷன் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த ஸ்டெப் மூவ் ஆயிடலாம். கீழே ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லியிருக்கோம். ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணி இல்லை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிருங்க. அடுத்து வந்து ஃபாதர் நேமு, ஆதாரில் ஸ்பெல்லிங் இருக்கிற மாதிரியே நீங்கள் போட்டுக்கிறது பெட்ரு. அப்போ தான் வெரிஃபிகேஷன் ஈஸியாக அப்லோட் ஆகும். கீழே வந்து தமிழில் ஷோ ஆகும். தமிழில் இருக்கிற நேம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அப்புறம் மொபைல் நம்பர், இது ஆதாரில் இருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்துக்கலாம். இல்லை வேறு இண்டிவிஜுவல் மொபைல் நம்பர் கொடுக்குறா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். அந்த மொபைலுக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆகும். கீழே நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அது அடுத்து வந்து உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட ஆதார் நம்பரை நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணணும். ஏதாவது மிஸ்மேட்ச் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ஆதார் வெரிஃபிகேஷன் அப்போ அது உங்களுக்கு ஆதார் ஓட்டர் நம்பர் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஸோ ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. அப்புறம் மேலா ஃபீமேலா ட்ரான்ஸ் தேர்ட் ஜென்டரா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, ஆதாரில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்குதோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட்டு, மந்த்து, இயரு எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை டைப் பண்ணாலும் டைப் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணுற ஆப்ஷனும் அதில் இருக்குது. கீழே வந்து பிறந்த டேட்டுக்கு உண்டான எவிடன்ஸ் வந்து நீங்கள் என்ன சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து Aadhaar, PAN, driving licence, passport இந்த மாதிரி நாலஞ்சு ஆப்ஷன் இருக்கும். இல்லை இதை தவிர வேறு ஏதாவது டாக்குமெண்ட் வச்சுருந்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டு நேம், அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டு பேரை டைப் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணணும். ஸோ நம்ம ஆதார் கார்டு அட்டாச் பண்ணுறோம். இது வந்து ஜேபிஜியோ இல்லை பிடிஎஃப் ஃபைலோ நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கணும் ஃபைல் வந்து. ஸோ அதில் அப்படி இருந்தால் தான் அது உங்களுக்கு ஃபைல் வந்து அப்லோட் ஆகும். அப்லோட் பண்ணிவிட்டு கீழே மறுபடியும் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அட்ர அட்ரஸ் டைப் பண்ணணும். அட்ரஸ் டாக்குமெண்ட்டுக்கு நீங்கள் என்ன சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த அட்ரஸில் இருக்கிற மாதிரி, அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற மாதிரி டோர் நம்பரு, டோர் நம்பர் இங்கே மேலே இங்கிலீஷில் டைப் பண்ணாலே கீழே வந்து ட தமிழில் வந்து அந்த டீட்டெயில் வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் மேலே டைப் பண்ணுற டீட்டெயிலும் கீழே இருக்கிற தமிழில் வர டீட்டெயிலும் வந்து ஸ்பெல்லிங் கரெக்டாக தான் செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் அதை எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கீபோர்டை யூஸ் பண்ணி கீழே உள்ள கீபோர்டு யூஸ் பண்ணி நம்ம எப்படி எடிட் பண்ணுறங்கிறத இதில் பார்க்கலாம். அடுத்து வில்லேஜ் டவுன் அதை கிளிக் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸோ அதை டைப் பண்ணிட்டு அப்புறம் பின்கோடு, ஏரியா பின்கோடு, அப்புறம் தாலுகா எது வருங்கிறத டைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா புது காலனிக்கு வந்து பூ வந்து வரல, பான் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிட்டு அந்த கீபோர்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து அந்த பூன்னு போடுறதுக்கு வந்து அந்த சொ சுழிச்சு வர்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தியாகிக் முரனுக்கு துணைக்கால் இல்லை, அந்த இடத்துல கர்சரை கொண்டு போய் வச்சுட்டு யா வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். வீதி எல்லாமே செலக்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே டிஸ்ட்ரிக் வந்து மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் என்ன அட்டாச் பண்ணுறீங்க, இதில் இருக்கிற ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இதில் இல்லாத ரேஷன் கார்டு இதில் ஆப்ஷனில் இல்லை. ஸோ ரேஷன் கார்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கு எனி அதர் டாக்குமெண்ட்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அந்த இடத்துல ஸ்மார்ட் ரேஷன் கார்டுன்னு டைப் பண்ணி அந்த டாக்குமெண்ட் வந்து ஃபைலை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். இல்லை ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா ஆதார் கார்டை டைப் பண்ணிட்டு ஆதார் அட்டாச் பண்ணிட்டு கீழே நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். அடுத்ததில் வந்து டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணணும். ஸோ இல்லைனா நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பரோட ஓட்டர் ஐடி ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஓட்டர் நம்பர் நீங்கள் மென்ஷன் பண்ணி அவங்க ரிலேட்டிவ் என்ன ரிலேஷனுங்கிறது மென்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே எலெக்ஷன் பூத் வர்ற மாதிரி அவங்க அலோகேட் பண்ணி விட்ருவாங்க. உங்களோட பேரண்ட்ஸ்க்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸ்க்கு என்ன என்ன பூத் இருக்கோ அது. அப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா கீழே வந்து வில்லேஜ் கேட்டிருக்கோம், வில்லேஜ் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் தமிழ்நாடு ஸ்டேட்டு எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட நேமு, எத்தனை வருஷமாக அந்த அட்ரஸில் குடியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. லா ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ளே அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ளேஸில் வந்து உங்களோட ஊர் பேர் இதெல்லாம் டைப் பண்ணிட்டு கீழே நெக்ஸ்ட்டு மறுபடியும் கொடுங்க. கேப்சா ஒரு டைம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் டைப் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ கேப்சா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வர்ற கேப்சாவை கீழே டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. நம்ம அப்ளை பண்ணும்போது மேலே வந்து மொபைல் நம்பர் டைப் பண்ணோம் இல்லைங்க, அந்த டைப் அந்த டைப் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து ஆறு டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகிருக்கும். ஸோ மொபைலுக்கு வந்திருக்கிற ஓடிபியை அதை வந்து அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். ஓடிபி கரெக்டாக என்ட்ரு பண்ணால் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து அது மூவ் ஆகும். அதுக்கப்புறம் ப்ரீவியூ அண்ட் சப்மிட் கொடுங்க. அதில் வந்து நீங்கள் டைப் பண்ண டீட்டெயில் எல்லாமே ஷோ ஆகும். அதே மாதிரி நீங்கள் அட்டாச் பண்ண ஃபோட்டோ முதற்கொண்டு எல்லாமே அதில் ஷோ ஆகும். ஸோ நேம் தமிழ் இங்கிலீஷில் கரெக்டாகான்னு பார்த்துக்கோங்க. அப்பா பேர் கரெக்டாகான்னு செக் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்து, மேலா ஃபீமேலா, அட்ரஸ்ஸு இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா கீழே லாஸ்ட்டில் வந்து இ சைன் அண்ட் சப்மிட்னு சொல்லி இருக்கும். இல்லை ஏதாவது இன்கேஸ் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, ஸ்பெல்லிங் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கீப் எடிட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுக்கு உண்டான அப்ளிகேஷனை மறுபடியும் நீங்கள் எடிட் பண்ணி பண்ணிக்கலாம்.
லா நடுவில் வந்து டவுன்லோட் இருக்கும். ஸோ அந்த ப்ரிவியூ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதால டவுன்லோட் பண்ணி பேக்கப்புக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இசைன்கிற ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணுங்கள். இசைன் அண்ட் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் உள்ள பேஜ் தான் முக்கியமானது. ஸோ அதில் வந்து உங்களோட அடுத்த பேஜில் வந்து ஆதாரில் வந்து ஃபோன் நம்பர் கண்டிப்பாக லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ ஆதாரில் ஃபோன் நம்பர் இருந்தால் மட்டும்தான் இப்போ நீங்கள் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ண முடியும். அடுத்து எஸ் எஸ் கேட்கும், எஸ் கொடுத்துருங்க. அடுத்து வந்து அடுத்த ஸ்டேஜ் ஸ்டெப்பில் வந்து உங்களுக்கு ஆதார் நம்பர் கேட்கும். ஸோ ஆதாரில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஓடி ஓடிபி வரும். ஆதாரில் இருக்கிற நேமும் ஓட்டர் ஐடியில் நீங்கள் அப்ளை பண்ணுற நேமும் ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரே மாதிரி இருந்தால் தான் இந்த இசைன் வந்து நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஸோ ஆதார் நம்பர் டைப் பண்ணிட்டு சென்ட் ஓடிபி கொடுங்க. மொ எந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வருது அப்படிங்கிறத கீழே போட்டிருப்பாங்க க்ரீன் கலரில். அந்த மொபைலுக்கு வந்து ஆறு டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகிருக்கும். ஸோ அந்த ஓடிபி வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே சப்மிட்னு இருக்கும். சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் லோட் ஆகிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் வந்து உங்களுக்கு லோட் ஆகிட்டு அதுக்கடுத்தது உங்களுக்கு உண்டான அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து அதில் ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் தான் ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ அதை அந்த நம்பரை நீங்கள் பேக்கப்புக்கு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கும் அந்த மெசேஜ் வந்து போயிருக்கும், ரெஃபரன்ஸ் நம்பரு. அப்புறம் அதை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறா இருந்தால் அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு அதை வச்சு ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. அதில் ஓகே கொடுத்துட்டு பே அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை சேவ் பண்ணி வச்சுட்டு பேக் வந்திங்கன்னா ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். அந்த ஸ்டேட்டஸில் போயிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் இந்த டேட்டில் வந்து சப்மிட் ஆயிருக்கு, இந்த நேமில் சப்மிட் ஆயிருக்கு, இந்த டே அந்த டேட் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் ஒரு டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வர்றது வந்து ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு ஓட்டர் நம்பர் அப்ரூவ் பண்ணி ஜென்ரேட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட்டில் வந்து ஆன்லைனில் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரிஜினல் வந்து கவர்மெண்ட்டில் தான் அனுப்புகிற ஒரிஜினல் வந்து த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் போஸ்ட்டில் வீட்டு அட்ரஸ்க்கே வர மாதிரி பண்ணிக்கிறாங்க பண்ணிடுறாங்க. ஸோ எதாவது இதில் அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான ஓட்டர் ஐடி சம்மந்தமான அனைத்து சேவைகள் பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்ம ட்ரஸ்டட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
In.